வணக்கம். தமிழ் திரையுலக வரலாற்றில் புகழ்பெற்ற நடிகர்கள் ஒரு ரெண்டு ரெண்டு பேராக வருவாங்க. தியாகராஜ பாகவதர், பி யு சின்னப்பா, புரட்சித்தலைவர் MGR, அதே போல் செவாலிய சிவாஜி கணேசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கலைஞானி கமலஹாசன். அதே போல் இன்றைக்கு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட இளைய தளபதி விஜய், அஜித் குமார், இன்னும் இதனுடைய தொடர்ச்சி கூட வந்துக்கிட்டே இருக்கலாம். இதில் MGR, சிவாஜி இவர்களுடைய படங்களை நீங்கள் பார்க்குற போது அவங்க ரெண்டு பேருமே ரெண்டு வேறுபட்ட பாதைகளை தேர்ந்தெடுத்தார்கள். ரெண்டு பேருக்குமே திலகம்ங்கிற பட்டம் உண்டு. இவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மக்கள் திலகம் MGR. திலகம்ங்கிறது பொட்டு, அதாவது திலகமிட்டது போலன்னா சிறப்புடன் இருத்தல்னு அர்த்தம். ரெண்டு பேர் ரெண்டு பேர் பாதைகள் பயணப்பட்டார்கள். இவருக்கான நடிப்புத்துறை வேறு, அவருக்கான நடிப்புத்துறை வேறு. ரெண்டு பேரும் ஒருத்தர் மா மாதிரி ஒருத்தர் செய்யலை. அதில் புரட்சித்தலைவர் MGR அவருடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய ஒரு ஒரு வீரனாக கருதப்பட்டார். எப்படி கடவுளரில் முருகனை சொல்கிற போது வீரக்கடவுள்னு சொல்கிறோமோ, அதுபோல் MGR அவர்கள் வரும்போதே அவர் வந்த உடனேயே அந்த படத்தில் ஒரு குபீர் என்று ஒரு ஒரு வீர உணர்ச்சி பரவும் பரவும். நீங்கள் அவர் ஆரம்பகால படங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா வாழ்வீச்சு, கம்பு சண்டை, அதே மாதிரி கையில் சண்டை போடுறது, எல்லாவற்றிலும் ஒரு நேர்மையும் ஒரு நியாயமும் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் எதிரி கத்தியை கீழே போட்டால் கூட உடனே இவரும் கத்தியை கீழே போட்டு அவனோட கையில் சண்டை போடுவார். சர்வாதிகாரின்னு ஒரு படம் நீங்கள் பார்க்கணும். அந்த அந்த படத்தில் மிக அழகான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த கோட்டை கதவு திறக்கிற போது திறந்த உடனே எல்லோரும் உள்ளே வரணும், இவர் மட்டும் அப்படி சர்ருன்னு அந்த கயிறில் மேலே போவார். அதே போல் எல்லோரும் ஆபத்து ஆபத்து அப்படின்னு சொன்னோடனே எங்கே இருந்தாவது ஆளை விழுதில் வருவார், வந்து சண்டை போடுவார். வாழ்வீச்சில் இவருக்கு இணையாக யாரையும் சொல்ல முடியாதுங்க. அது நாடோடி மன்னனாக இருந்தாலும், அரசிலங்குமரியாக இருந்தாலும், மகாதேவி படமாக இருந்தாலும், அவருடைய படங்கள் எல்லாவற்றிலையும், அதுவும் டபுள் ஆக்ட் படத்தில் அந்த கத்தி சண்டை போடுறப்ப அவ்வளோ அழகாக இருக்கும். தனக்கென ஒரு ஸ்டைல் வச்சுருப்பார். சரி, தொடர்ந்து சரித்திர படங்கள்னு எடுத்துக்கிட்டு இருக்காரு, அப்புறம் எப்படி தன்னுடைய ப ஸ்டைலை மாற்றிக்கிட்டார் அப்படின்னா, அதுக்கு பிறகு தாங்க ஆச்சரியம் என்னன்னா, சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர்களுடைய படங்களில் அவர் நடிக்க ஆரம்பித்த பிறகு கிராமத்து கலைகளை பூரா கையில் எடுத்துக்கிட்டார். அதாவது கையில் கம்பு சுத்த ஆரம்பித்தார். MGR அவர்களுடைய சிலம்பு சண்டையை பார்ப்பதற்காகவே மக்கள் வருவாங்க. எப்படி ஒரு காலத்தில் மங்கையர்க்கரசி படத்துலையும் ஜெகதல பிரதாபன் படத்துலையும் பியு சின்னப்பா கம்பு சுத்துறதை பார்க்கறதுக்காக ஜமீன்தார்கள் வண்டி கட்டி வருவாங்களாம். அந்த கம்பு சுற்றுற சீன் முடிஞ்சோடனே எந்திரிச்சு போயிடுவாங்களாம். MGR அவர்களுடைய சிலம்பு சண்டைக்கு எடுத்துக்காட்டு நீங்கள் சொல்கிற அந்த தாய்க்கு பின்தாரமாக இருந்தாலும் சரி, அதே போல் பின்னாடி வந்த பல படங்கள், தாய் சொல்லை தட்டாதே, பெரிய இடத்து பெண், ரெண்டு கையில் கம்பு வச்சுக்கிட்டு சண்டை போடுவாருங்க. அதே போல் தாலி பாக்கியம்னு ஒரு படம், நான் அந்த படத்தில் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருப்பேன். அதுவும் MGR அந்த கம்பு சுற்றுறதுக்கு முதல்ல வேஷ்டி அப்படி தார்பாய்ச்சி கட்டுவார் பாருங்க, கைதட்டு தூள் பறக்கும். அதோட இன்னொரு பத்து பேர் கம்பு வச்சு அடிப்பாங்க. தரையில் படுத்துக்கிட்டுலாம் அவர் சுற்றி அடிக்கிறது அவ்வளோ அழகாக இருக்கும். இதை அது எதில் பயன்படுத்தியிருப்பாருன்னா, தேடி வந்த மாப்பிள்ளையில் கையில் கம்பு இருக்காது, ரெண்டு பெட்ரோல் கேன்களை கையில் வச்சுக்கிட்டு அந்த சிலம்பு சுற்றுற மாதிரி சுற்றி காட்டுவாருங்க. ரிக்ஷாக்காரன் படத்தில் பின்னாடி வந்த இன்னொரு படத்துலையும் மான் கொம்பை கையில் வச்சு சண்டை போடுவார். அதாவது புது புது கருவிகளை கையில் வச்சு சண்டை போடணும், ஈட்டியை வச்சு சண்டை போடணும். அலிபாபா படத்தில் அந்த ஈட்டியை கொண்டு எறிவார் வீ வீரப்பா, அந்த ஈட்டியை பிடிச்சிக்கிட்டே அதில் ஏறி வந்து அவரோட சண்டை போடுவார். ஈட்டி, வில், வாள், கம்பு, அந்த மாதிரி பாரு கை சண்டைகள். சாதாரணமாக சண்டை போடுறப்ப MGR உடைய படத்தில் தான் ஃபஸ்ட்டு முதல் முதலாக இந்த டிஷ்ஷும் அப்படிங்கிற ஒரு சவுண்ட் கொடுக்க ஆரம்பிச்சது அவர் படத்தில் தாங்க. அதுவும் இக்கட்டான சூழ்நிலையில் அவர் தோன்றி அவர் அடிக்கிற அந்த வேகத்தை பார்க்குறப்ப அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்றைக்கும் கூட நீங்கள் பாருங்கள், அது உண்மையான காட்சின்னு நம்ம வந்து நமக்கு தோன்ற வைக்கிற அளவுக்கு நடிப்பார். அன்பேவா படத்தில் பெரிய சண்டைகள் இல்லைங்க, ரெண்டே ரெண்டு தான். அதில் கூட அதில் வரக்கூடிய அந்த ஒரு பெரிய மலை மாதிரி இருப்பார் அந்த நடிகர். அவரை தோளில் தூக்கி அப்படியே ஒரு சுற்று சுற்றுவாருங்க. ஏற்கனவே குண்டுமணின்னு ஒரு நடிகரும் புலியூர் பாண்டியன்னு ஒரு நடிகரும் ஏற்கனவே இருப்பாங்க. அந்த ரெண்டு பேருமே ரொம்ப குண்டாக இருப்பாங்க, மொட்டை போட்டிருப்பாங்க. அப்படி குண்டான ஆட்களையெல்லாம் தோளில் தூக்கக்கூடிய ஆற்றலாக, அதெல்லாம் கிராஃபிக்ஸ் வேலை இல்லை, இன்றைக்கி மாதிரிலாம் கிடையாது. அப்படியான செயல்பாடுகள். அதே மாதிரி அந்த கால் ஸ்டெப்பு போடுறது அவ்வளோ அழகாக இருக்கும். உட்காந்துக்கிட்டு கால் அப்படி மாற்றி மாற்றி இது பண்ணுறதும் அவருடைய படங்களில் பார்க்கலாம். தேடி வந்த மாப்பிள்ளையில் அந்த நான் குறிப்பாக அதை செஞ்சு பா காட்டுவார். அப்போ சுருள்வாள் கொண்டு சண்டை போடக்கூடிய ரிக்ஷாக்காரனாக இருந்தாலும், கம்பு சண்டை போடக்கூடியதாக இருந்தாலும், கத்தி சண்டை போடக்கூடியதாக இருந்தாலும், நீரும் நெருப்பும் படத்தில் ஆனந்தன் ஏற்கனவே கத்தி சண்டையில் சிறந்த நடிகர்னு கே விஜயபுரி வீரன்லாம் பேர் வாங்கினவர். அவரோட சண்டை போடுறப்ப MGR என்ன பண்ணுவார் தெரியுங்களா? சடார்னு கத்தியை இடது கையில் வச்சுக்கிட்டு அவரோட சண்டை போடுவாருங்க. அதாவது எனக்கு நீ இடது கை அளவுக்கு தான் அர்த்தம் அப்படின்னு. அப்போ தேட்டரில் அருமையான கை கைதட்டல் விழுகும். அப்போ இப்படியான அந்த விஷயங்களை சொல்கிற போது இது எல்லாமே எதுக்கு தெரியுங்களா? இன்றைக்கி இருக்கிற படத்துலேருந்து மாறுபட்ட விஷயம் சொல்கிறேன் நான். இப்போ கதாநாயகன் வில்லன் ரோல் ஏற்றுக்கிட்டு நல்லவர்களை போட்டு அடிக்கிறான். ஆனால் MGR படத்தில் ஒருபோதும் அவர் வந்து நல்லவர்களை அடிக்க மாட்டார். கெட்டவங்களை அடிக்கிற போது கூட கடைசி நேரத்தில் கூட அவனுக்கு திருந்துறதுக்கு சான்ஸ் தர்ற மாதிரியான வாய்ப்பை கொடுப்பார்.
மகாதேவியில் அவ்வளோ கொடுமையான வீரப்பா விழுகிற போது, நண்பா இப்படி உன்னுடைய மனம் மாறிவிட்டதே அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை சொல்வார். அப்போ MGR அவர்களுடைய அந்த சாட்டையை கையில் எடுத்தாலும் சரி, எங்கள் வீட்டு பிள்ளையில கத்தியை கையில் எடுத்தாலும் சரி, சிலம்பை கையில் எடுத்தாலும் சரி, மான்கொம்பை கையில் எடுத்தாலும் சரி, அநீதியை வீழ்த்துவதற்கு மட்டுமே அது பயன்படுத்தப்படுங்கிறது ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். MGR அவர்களுடைய சண்டை காட்சிகள் மட்டும் நீங்கள் உற்று நோக்கி பாருங்கள், எவ்வளவு உழைப்பை அவர் தன்னுடைய கையில் வைத்திருப்பார் என்பதை அறிந்து கொள்ளலாம். நாடோடி மன்னன் படத்தில் நம்பியார் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, நாங்கள் ரெண்டு பேரும் தான் சண்டை போடுறோம், காலையிலேருந்து ஷூட்டிங் நடக்குது, ஏசியெல்லாம் கிடையாது, சண்டை போட்டுட்டு நான் சோர்வாக உட்கார்றேன், MGR எங்கேன்னு பார்க்குறேன், அவர் அடுத்த சீனுக்காக தயாராகிட்டு அந்த கேமரா ஆங்கிள் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதனை கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்னு அவரோடு பல படங்கள் எடுத்த நம் எம் என் நம்பியார் அவர்கள் சொல்லியிருக்காருன்னு சொன்னால், MGR அவர்கள் தன்னுடைய உடற்பயிற்சியால், தன்னுடைய உடல் உறுதியால், வீரத்தால் ஒரு இளைஞர்கள் மத்தியில் தெய்வமாகவே கருதப்பட்டார். இன்றைக்கும் MGR உடைய படத்தின் வெற்றிக்கு காரணம் அவருடைய சண்டை காட்சிகள் தான்.
அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.